Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு பல திருப்பங்கள் நடந்திருக்குங்க. ஏற்கனவே promo வை பார்த்துட்டோம். ஸோ ஜீவா வந்து வசமாக வந்து நம்ம ரோகிணிக்கிட்டேயும் மனோஜுக்கிட்டேயும் மாட்டிக்கிறாங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம muthu தாங்க. ஏன்னா ஜீவா வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் போகணும் அப்படின்னு சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பார்லர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரோகிணியோட பார்லரில் போயிட்டு muthu இறக்கி விட்டுறாங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா இப்போ மனோஜுக்கிட்டையும் ரோகிணிக்கிட்டையும் மாட்டிக்கிறாங்க. நேராக நம்ம ஜீவா பார்லருக்குள்ளே போன உடனே நம்ம ரோகிணி பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. உடனே மனோஜுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாங்க. மனோஜ் வந்த உடனே அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுற ஜீவாவை கரெக்டாக பிடிச்சி வச்சிட்றாங்க. போலீஸுக்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸும் வந்து பிடிச்சிக்கிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம meena வை காமிக்கிறாங்க. நம்ம meena வந்து பார்த்திங்கன்னா நோ பார்க்கிங் ஏரியாவில் பைக்கை நிப்பாட்டிட்டு பூ டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது போலீஸ் வந்து தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க பைக்கை. நம்ம meena வேறையா இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகிறாங்க. இங்கே நம்ம போலீஸும் வந்து ஜீவாவையும் எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க இல்லையா. அங்கே வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஜீவா தெனாவட்டாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.